மியூச்சுவல் ஃபண்ட்ல என்ஏவின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லைங்களா? அதுக்கான மீனிங் என்ன சார்?
எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுமே ஆரம்பிக்கையில் பத்து ரூபா தான் NAV. நிப்பான் குரோத் ஃபண்டுன்னு இன்னைக்கு ஒரு ஃபண்ட் இருக்கு. எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் அந்த ஃபண்டு ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு ஆரம்பிக்கையில் இந்த ஃபண்டினுடைய ஒரு யூனிட் விலை வந்து பத்து ரூபா. இன்னைக்கு எவ்வளவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ ஒரு ஒரு லட்சம் ஒருத்தர் போட்டிருந்தாருன்னா அவருடைய வேல்யூ வந்து நாலு கோடியே எண்பத்தி மூணாயிரம் ரூபா.
இப்போ ரிலீஸ் ஆக போகிற ஏதாவது ஒரு டென் ருபீஸில் டார்கெட் பண்ணலாமான்னு எனக்கு மைண்ட் யோசிக்குது.
தாராளமாக பண்ணிக்க. எனக்கு ஸ்டேபிளாக வேணும், கேரண்டீடாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு bond is a best option. எனக்கு கொஞ்சம் ஈல்டு அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த
பட்டன் போன்ல இருந்து டச் போனுக்கு மாறியாச்சு, டப்பா டிவில இருந்து எல்இடி டிவிக்கு மாறியாச்சு, டிக் டிக் வாட்ச்ல இருந்து டெக் பேண்டுக்கு மாறியாச்சு. இதெல்லாம் ஸ்மார்ட் ஆகும்போது இன்னும் பழைய பீரோ யூஸ் பண்ணா என்ன பாஸ்? இதோ உங்களுக்கான world first smart locker, the V Safe. இந்த ஸ்மார்ட் லாக்கரை உங்களை தவிர வேற யாரும் ஓபன் பண்ண முடியாது. ஓபன் பண்ணா ட்ரை கூட பண்ண முடியாது. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்போவே ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. We safe லாக்கரை ஃப்ரீயா டெமோ பாருங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல investment பற்றி புதுசு புதுசாக நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக mutual fund distributor Chockalingam Palaniappan சாரோட ஜாயின் பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ல என்ஏவின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லைங்களா? அதுக்கான மீனிங் என்ன சார்?
நெட் அசெட் வேல்யூ என்னன்னா இப்போ ஒரு யூனிட் வேல்யூ.
ம். ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து ஒரு ஆறு பிளாட் வாங்கியிருக்கேன்.
ம்.
ஆறு பிளாட் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரேட்டில் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு பிளாட் வாங்கியிருக்கேன். மதுரையில் ஒன்று வாங்கினேன், சென்னையில் ஒன்று வாங்கினேன், ரியல் எஸ்டேட்டு பிளாட்டு வீடு. ஸோ ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் வாங்கியிருக்கேன். ஆறு பிளாட்டும் மொத்தமாக சேர்த்து இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆறு பிளாட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு பத்து வருஷம் ஆகுது அல்லது அஞ்சு வருஷம் ஆகுது.
ம்.
இப்போ இந்த ஆறு பிளாட்டும் ஆவரேஜாக வந்து இன்றைக்கி வந்து நாற்பது லட்ச ரூபாய்க்கு போகுங்கிறாங்க. ஒரு ஆறு வருஷம் கழிச்சு டபுள் ஆயிருக்குன்னு வச்சுக்கோ, நாற்பது லட்ச ரூபா போகும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ இப்போ இந்த நாற்பது லட்ச ரூபா டிவைடட் பை ஆறு நான் போட்டுக்கணும்னா என்னுடைய ஆவரேஜ் ரேட்டு பிளாட்டினுடைய செல்லிங் ரேட்டு கிடச்சிரும் இல்லையா?
ஆமாம். ம்.
ஸோ என்னுடைய பர் பிளாட்டினுடைய வேல்யூ வந்து ஆறே முக்கால் லட்ச ரூபா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன்.
ம். ஓகே.
அதைத்தான் இப்போ என்ஏவிங்கிறோம். உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஸ்டாக் வாங்கியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம கொடுக்குறதுல வந்து பாண்டோ ஸ்டாக்கோ கோல்டோ வாங்குறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் வாங்கையில் வந்து இன்னைக்கு தேதியில் வாங்குறாங்க. இன்னைக்கு தேதியில் வாங்கிட்டு இப்போ ஒரு பத்து நாள் கழித்து பார்க்குறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணையில் அன்ன பண்ண தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட மார்க்கெட்டு ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் ஏறிடுச்சுங்கிறோம்.
ம்.
அப்போ அது என்ன மீன் பண்ணுதுன்னா, நான் அந்த எலெக்ஷன் டயத்தில் ஒரு யூனிட் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த பத்து ரூபாயினுடைய இன்னைக்கு வேல்யூ வந்து பதினோரு ரூபா அறுபது காசு இந்த ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே.
ம்.
ஸோ அப்படிங்கையில் வந்து அதைத்தான் நம்ம வந்து என்ஏவிங்கிறோம். இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய யூனிட் ஹோல்டர்ஸ்னு சொல்கிறோம்.
ம்.
மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸை வந்து லீகலாக வந்து யூனிட் ஹோல்டர்ஸ், அவங்களுக்கு யூனிட்டாக தான் அலாட் பண்ணுறாங்க, விற்கிறாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு லெவலில் வந்து டோட்டல் ஃபண்டு வேல்யூ வந்து ஒரு ஆயிரம் கோடி இருக்குன்னு வச்சுக்கோ. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி இருக்குது.
ம்.
எல்லாரும் போட்டது ஒரு ஃபண்டில் போட்டிருக்காங்க, அது ஆயிரம் கோடி இருக்குது. அந்த ஆயிரம் கோடியில் ஆயிரம் இன்வெஸ்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோ, சிம்பிளிசிட்டிக்காக.
ம்.
ஆயிரம் இன்வெஸ்டர்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோடி போட்டிருக்காங்க.
ஒரு ஒரு கோடி. ம்.
ஆயிரம் கோடி வந்து எலெக்ஷன் டயத்தில் ஆயிரம் கோடியாக இருந்துச்சு அன்னைக்கு கலெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த ரிசல்ட் அன்னைக்கு.
ம்.
அதுலேருந்து இப்போ பதினாறு பர்சன்ட் ஏறி இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது கோடியாக இருக்குது.
ம்.
ஸோ இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு கோடி போட்டவங்களுக்கு இப்போ ஒரு கோடியே பதினாறு லட்சம் NAV.
ஓகே.
அன்னைக்கு ஒரு யூனிட்னுடைய விலை ஒரு கோடின்னு நான் வச்சுக்கணுன்னா இன்னைக்கு வந்து ஒரு யூனிட்னுடைய விலை வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபா.
ஒரு கோடி. ஆ. ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு மார்க்கெட் ஏறி இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த என்ஏவியை வந்து மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து தினசரி கால்குலேட் பண்ணுறாங்க.
ம்.
எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுமே ஆரம்பிக்கையில் பத்து ரூபா தான் NAV. இப்போ நம்ம நியூ ஃபண்ட் ஆஃபர் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே ஆரம்பிக்கையில் பத்து ரூபா.
ஆமா.
ஸோ அப்போ அதுலேருந்து எவ்வளோ க்ரோத் ஆகிக்கிட்டே போகுதுங்கிறது தான் நம்ம கணக்கு. இதில் உங்களுக்கு ஒரு வாவ் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆ. ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், காம்பவுண்டிங்க்கு சொல்கிறேன். Is not a you know request or advice to invest in the fund கிடையாது.
ah. ஆ.
நிப்பான் க்ரோத் ஃபண்டுன்னு இன்னைக்கு ஒரு ஃபண்ட் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் அந்த ஃபண்டு ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு ஆரம்பிக்கையில் இந்த ஃபண்டினுடைய ஒரு யூனிட் விலை வந்து பத்து ரூபா.
பத்து ரூபா. ஓகே.
இன்னைக்கு எவ்வளவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு இருபத்தொம்போது வருஷம் ஆச்சு.
பயங்கர வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு இருக்கு. நம்பர்ஸ் தெரியல.
இல்லை, சும்மா ஒரு நம்பர் சொல்லுங்க, என்ன நம்பர் வேணாலும் சொல்லலாம்.
ஒரு ஆயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தாண்டி போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ அந்த பதினஞ்சாம் தேதி வந்து ஜூலை பதினஞ்சில் வந்து அதனுடைய ஒரு யூனிட்னுடைய பத்து ரூபா என்ஏவிக்கு வாங்கின ஒரு யூனிட்னுடைய விலை வந்து நாலாயிரத்தி எட்டு ரூபா.
ஆ. வாவ்! பத்து ரூபாயில இருந்து நாலாயிரத்தி எட்டு ரூபா.
நாலாயிரத்தி எட்டு ரூபா. ஸோ ஒரு ஒரு லட்சம் ஒருத்தர் போட்டிருந்தாருன்னா இப்போ வந்து அவருடைய வேல்யூ வந்து நாலு கோடியே எண்பத்தி மூணாயிரம் ரூபா.
வாவ்!
இதுதான் காம்பவுண்டிங்னுடைய ஒரு கிரேட் ஸ்டோரி ஜென்ரலாக.
ஓகே. இப்போ ரிலீஸ் ஆக போற ஏதாவது ஒரு டென் ருபீஸ்ல டார்கெட் பண்ணலாமான்னு எனக்கு மைண்ட் யோசிக்குது.
தாராளமாக பண்ணிக்கலாம். எனி டைம் இந்த நியூ ஃபண்ட் ஆஃபர்லாம் இருக்கு இல்லையா?
ஆ, ஆ.
ஸோ இந்த இந்த அளவு வளர்ச்சி இல்லைன்னா கூட நான் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் ஒரு பீரியட் ஆஃப் டைம்.
ம். எஸ். ஸோ இப்போ நம்ம கார்ப்பரேட் பாண்ட் பத்தி முன்னாடி பார்த்தோம். டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் மாதிரி சொல்லியிருந்தோம்.
ம்
ஆனால் கார்ப்பரேட் பாண்டை மட்டுமே பியூரா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கும்போது அதுல இருந்து பெனிஃபிட் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
சார் லைக் எனக்கு வந்து அஷ்யூர்டு. இப்போ நம்ம கார்ப்பரேட் பாண்டுன்னு எடுத்துக்காம நான் இன்னும் கொஞ்சம் அந்த ப்ராக்கெட்டை என்லார்ஜ் பண்ணிக்கிறேன்.
ம்.
இப்போ கார்ப்பரேட் பாண்டுன்னு இல்லாமல் நம்ம வந்து government of India bond, R B I bonds, இது எல்லாமே இருக்குது.
ம்.
ரொம்ப எனக்கு அஷ்யூர்டாக வேணும், அஷ்யூர்டாக கேரண்டீட் கேரண்டீடுங்கிறாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு ஏன்னா கார்ப்பரேட் பாண்டோட கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்ட்லாம் ரிஸ்க் இல்லை. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்டெல்லாம் நீங்கள் முப்பது வருஷத்துக்குலாம் வாங்கிக்கலாம், நாற்பது வருஷத்துக்குலாம் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
இன்றைக்கி என்ன உங்களுக்கு அஷ்யூர் பண்ணுறாங்களோ ரேட் ஆஃப் ரிட்டர்னு, அது முப்பது நாற்பது வருஷத்துக்கும் ஃபிக்ஸ்டு.
ஓகே.
கார்ப்பரேட் பாண்ட்ஸும் இருக்குது, அது கொஞ்சம் ஹையர் ரிட்டர்ன் கிடைக்கும்.
ம்.
அது பேங்க்ஸ் வெளியிடுறாங்க, நிறுவனங்கள் என்பிஎஃப்சி நிறுவனங்கள் வெளியிடுறாங்க, எல்லாரும் வெளியிடுறாங்க, கம்பெனிஸ் எல்லாம் வெளியிடுறாங்க. ஸோ இப்போ அதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஹை இன்கம் டேக்ஸில் இருக்கவங்களுக்கு அதுலேருந்து வர்ற இன்ட்ரெஸ்ட் வந்து fully taxable at their tax bracket. முப்பது பர்சன்ட்னா முப்பது, அதுக்கு மேலே முப்பத்தி நாலு பர்சன்ட்னா முப்பத்தி நாலு பர்சன்ட்டு, அந்த ரே என்ன ரேட் ஆஃப் இன்ட்ர டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்காங்களோ அதுக்கு. ஸோ இப்போ ஈவன் எனக்கு எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் வருதுன்னு வைங்களேன், அதில் ஒன் தேர்டாக வந்து என்னுடைய ஷேர் ஹோல்டர் என்னுடைய பார்ட்னருக்கு கொடுத்துடணும்.
ம்.
யார் partner?
Cup.
Government of India.
ம்.
Government of India தான் நம்ம பார்ட்னரு.
ஓகே.
ஸோ நம்ம என்ன ஏர்ன் பண்ணாலும் நம்ம ஏர்ன் பண்ணதில் ஹை டேக்ஸில் இருக்கவங்க ஒன் தேர்டை மூன்றில் ஒரு பகுதியை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றோம், ரெண்டு பகுதியை தான் நம்ம வச்சுக்கிறோம்.
ஒரு ப ஆ.
இப்போ வேற மியூச்சுவல் ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்ட்லாம் அவங்க பத்தில் ஒரு பகுதி எனக்கு அரசாங்கம் பார்ட்னராக இருந்துக்கிறேங்கிறாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா பத்தில் ஒரு பங்குங்கிறது ரொம்ப சுலபம் இல்லையா?
ஆ.
ஸோ அதனால் இந்த ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் கொடுக்கையில் வந்து பார்ட்னருக்கு கொடுக்குறது கம்மி.
ம்.
நமக்கு தொண்ணூறு பர்சன்ட் வச்சுக்கலாம், பார்ட்னருக்கு பத்து பர்சன்ட் வர லாபத்தில் கொடுத்தா போதும்.
ம்.
வேற இந்த பாண்டுகள்ல எல்லாம் வந்து மூணில் ஹை டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கவங்க மூணில் ஒரு பகுதியை அரசாங்கத்தை கொடுக்கணும், மீ பார்ட்னருக்கு மீதி ரெண்டு பகுதி தான் நமக்கு வரும்.
ம்.
ஸோ அது ஒன்று தான் அதில் உள்ள disadvantage.
Okay.
But other than that எனக்கு ஸ்டேபிளாக வேணும், கேரண்டீடாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு bond is a best option.
ம்.
அதில் பாண்டுன்னு நீங்கள் வாங்கையில் கொஞ்சம் மிக்ஸ்டாக வாங்கிக்கிறது பெட்டர்.
ம்.
ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருக்கவங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்டு கிடைக்கிது, அதை வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஆர்பிஐ பாண்டு வாங்கிக்கலாம். அது வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸுக்கு. லாங் டேர்ம் எனக்கு ஸ்டேபிள் இன்கம் வேணுங்கிறவங்களுக்கு that is the best option.
ம்.
Even அனுவிட்டியை விட கூட அது ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
okay. ம்.
அதே சமயத்தில் எனக்கு கொஞ்சம் ஈல்டு அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த கார்ப்பரேட் பாண்ட்ஸை பார்க்கலாம். கார்ப்பரேட்னா ப்ரைவேட் செக்டாரு இல்லை பப்ளிக் செக்டார் பேங்க்ஸு இவங்க வெளியிடுற பாண்ட்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ அது வந்து ஒரு எட்டு எட்டு டு ஒம்பது பர்சன்ட் இன்னைக்கு லெவலில் கிடைக்கும் குவாலிட்டி பாண்ட்ஸ்.
ஓகே.
யார் யார் பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்னா நீங்கள் ரொம்ப காஷியஸாக அப்ரோச் பண்ணணும். ஏன்னா அந்த பா நீங்கள் போட்ட அசலே உங்களுக்கு திரும்பி வருமானம் கூட ஒரு சந்தேகம் இருக்கிறது.
சந்தேகம் இருக்கலாம்.
ஏன்னா அதெல்லாம் லோயர் கிரெடிட் ரேட்டிங் உள்ள பாண்ட்ஸு.
ம்.
ஸோ அதனால் அதில் இன்வெஸ்டர்ஸ் முதலீடு செய்யல கொஞ்சம் காஷியஸாக அப்ரோச் பண்ணணும்.
ஒரு டிமேட் அக்கவுண்ட்ல இருந்து இன்னொரு டிமேட் அக்கவுண்ட்டுக்கு ஸ்டாக்ஸை மாற்ற முடியுமா?
தாராளமாக மாற்றிக்கலாம். அதுக்கு பேர் ஆஃப் மார்க்கெட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இப்போ நம்ம டைரெக்டாக வாங்கி இன்னொரு அக்கௌண்ட்லேருந்து நமக்கு மாறிச்சுன்னா இன்னும் ஆன் the market transfer.
ம்.
இது வந்து இப்போ ஆஃப் மார்க்கெட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம். இதுலேயே ஒரு இப்போ கன்சாலிடேஷன், நம்மளே வந்து ஒரு ரெண்டு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் ஓனா செல்ஃபுக்கு.
ம். ம்.
ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், அனெக்ஷர் கியூன்னு ஒரு ஃபார்ம் இருக்குது.
ம்.
அனெக்ஷர் கியூவை ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா கன்சாலிடேஷன் போட்டு ரீசன் கொடுத்துட்டீங்கன்னா க்ளோஷர் சார்ஜோட போட மாட்டாங்க. இந்த டிமேட் அக்கௌண்ட்டில் உள்ளதை எல்லா ட்ரான்ஸ்ஃபர் எல்லாத்தையும் அதுக்கு மாற்றிடுவாங்க, இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுவாங்க.
ம்.
அது மாதிரி இப்போ அப்பா பையனுக்கு மாற்றுறது, ம கிஃப்டாக கொடுக்குறாங்க, அது மாதிரிலாம் மாற்றுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் தாராளமாக மாற்றி விடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ம்.
இது வந்துடும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அவங்களை யார் அப்புறம் டிமேட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் டிவிடெண்ட்லாம் வரும், அவங்க தான் விற்றுக்கணும், எல்லாம் பண்ணணும்.
ம்.
இதில் ஒரே ஒரு சின்ன கிளிச் என்னென்னா, யாழ் ஒரு நபர் ஏ வந்து பிக்கு மாத்துறாரு அப்படின்னா ஏ வந்து என்ன ப்ரைஸில் வாங்கினாருங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அது எங்கேயுமே ட்ராக்கிங்கில் இல்லாமல் போயிடும்.
நாளைக்கு வந்து நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டையில் எந்த தேதியில் எப்போ வாங்கினது, என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினங்கிறது ஒரு குளறுபடி வரும்.
ஓகே.
ஸோ அதுக்காக வந்து அப்பாவோ பையனோ ஃபேமிலிக்குள்ளே இருந்துச்சுன்னா கிஃப்டாக கொடுத்துருந்தாங்கன்னா அப்பா என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினாருங்கிறத ஒரு கான்ட்ராக்ட் காப்பியவோ ஒரு நோட்டோ எடுத்து வச்சுக்கிறது, ஒரு ரெக்கார்டு வச்சுக்கிறது பெட்டர்.
ஓகே.
ஏன்னா நாளைக்கு இல்லைன்னா இல்லாட்டி நாளைக்கு டேக்ஸ் கட்டையில் ஒரு குழப்பம் வரலாம்.
இது basics. Okay. Thank you so much sir. நிறைய பேருக்கு இருந்த பதட்டத்தையும் போக்கிட்டீங்க. Thank you so much for your time sir.
Thank you thank you thank you.